trichy அருள்மிகு விஷம் நீக்கி உயிர் கொடுத்த தேவி ஸ்ரீ கருமாரி அம்மன் கோவிலின் 45ஆம் ஆண்டு ஆடி மாத குத்துவிளக்கு பூஜை இன்று நடைபெற்றது. Trichy Bells Ground, railway colony, Mudaliar Chathiram மற்றும் ஆலம் தெரு ஆகியவற்றின் மத்தியில் அமைந்திருக்கும் அருள்மிகு விஷம் நீக்கி உயிர் கொடுத்த தேவி ஸ்ரீ கருமாரி அம்மன் கோவிலின் 45ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் குத்துவிளக்கு பூஜை இன்று நடைபெற்றது. முன்னதாக கடந்த 18ஆம் தேதி அருள்மிகு விஷம் நீக்கி உயிர் கொடுத்த தேவி ஸ்ரீ கருமாரி அம்மன் கோவிலின் 45ஆம் ஆண்டு திருவிழா காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து trichy காவேரி அம்மா மண்டபம் படித்துறையில் இருந்து பக்தர்கள் கரகம், பால்குடம், அக்னி சட்டி, அலகு காவடி, முளைப்பாரி எடுத்து வந்து கோவில் சன்னதி முன்பாக பூக்குழி இறங்கினர். மேலும் கடந்த 29ஆம் தேதி கருமாரி அம்மனுக்கு ஊஞ்சல் அலங்காரமும் மாவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான இன்று ஆடி மாத மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அருள்மிகு விஷம் நீக்கி உயிர் கொடுத்த தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் கோவில் வளாகத்தில் குத்துவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
ஓம் சிவங்கரி மகா, ஓம் சிவப்பிரியாய மகா, ஓம் சிவனாய மகா, ஓம் இஷ்டேஷ்டாய மகா, இஷ்டபுதாய மகா, அக்வேமயாய மகா, மகா, சதுர்த்தி மகா, சாகினி மகா, சாந்தாய மகா, ஈஸ்வரி மகா, தத்துதாய மகா, மகா, ரஞ்சனி மகா, ஆசிரியை மகா, இஷ்டாய மகா, கிருதாய மகா, புஷ்கராய மகா, உத்தரோஜாய மகா,
trichy முதலியார் சத்திரம் பெல்ஸ் கிரவுண்டில் இருக்கிற விஷம் நீக்கி கருமாரியம்மன் கோயில் இருக்கிறது. 45ஆம் ஆண்டு திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயிலை வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் இங்கே வளையல் போட்டோம்னா உடனே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராவால பூஜையில் வளையல் போட்டு விடுவோம்.
பரஸ்மை ஜோஷிய மகா, பரஸ்மை தாப்தே மகா, பரமாத்மனி மகா, ஓம் பரமனாய மகா, பரஸ்பாய மகா, ஓம் பாதகத்தாய மகா, ஓம் பாதகத்தரி மகா, ஓம் மந்திரவிதினி மகா, மூர்த்தி மகா, அமுதாய மகா,
அது போட்ட அடுத்த வருஷமே குழந்தையோட வருவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணோட வருவாங்க. 45ஆம் ஆண்டு திருவிழா.
சர்வமந்திர மகா, சத்யாய மகா, பிரமண்ணி மகா, பிரமணி மகா, ஜனான்யி மகா, சர்வரூபாய மகா, அஜந்தாய மகா, சிவசித்தி மகா,
மொத வெள்ளிக்கிழமை பூச்சொரிதல், அதை விட்டு ஞாயிற்றுக்கிழமை பால்குடம், காவிரி ஆற்றுலேருந்து பால்குடம், அழகு காவடி, முளைப்பாரி, அக்கறை சட்டி எல்லாமே வந்து வரும் கோயிலுக்கு வந்து.
பிரச்சண்டாய மகா, அஞ்ஞானாய மகா, ஈஸ்வராய மகா, பிரகணகிருதே மகா, பரதாசுரி மகா, பிரசன்னி மகா, மகா, மந்திரேஸ்வராய மகா, ஜலதரி மகா, சுகீர்த்தி மகா, உத்தம மகா,
மூணாவது வெள்ளிக்கிழமை குத்து விளக்கு பூஜை, ஆடி பூரத்தன்னைக்கு வளையல் அலங்காரம். இந்த கருமாரியம்மன் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். கண்டிப்பாக எங்கள் கோயிலுக்கு வாங்க, வந்து எல்லா பாக்கியத்தையும் பெறுங்க.
சர்வ ரூபிணி மகா,
அம்மன் அருள் பெறவும்.
தந்தகாய சர்வோபாதித்தாய மகா.
என் பேர் பத்மா. இந்த கோயிலில் தொண்டு செய்கிறோம்.